இலங்கையினுடைய ஜனாதிபதியை தெரிவு செய்கிறது வந்து இலங்கையினுடைய இன விகிதாசாரத்தின் அடிப்படையில் சிங்கள மக்களுடைய கையில் தான் இருக்கிறது. தமிழர்களை பொறுத்தவரையில் தலைவர் பிரபாகரனுக்கு பிற்பாடு தமிழர்கள் அடையாளம் கண்ட தலைவர் இன்னும் இல்லை. ஒரு நான் ஒரு தமிழர் நாட்டினுடைய ஜனாதிபதியாக தற்பொழுது வர முடியாது என்பது எல்லாருக்கும் தெரியும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்றது. அந்த ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்றதன் அடிப்படையில் அடுத்த ஜனாதிபதி தேர்தல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதிக்கு முன்பதாக புது ஜனாதிபதி பதவியேற்க வேண்டும். அந்த வகையில் இன்னும் சில மாதங்களே உள்ள நிலையில் அந்த இலங்கையினுடைய அரசியல் யாப்பின் பிரகாரம் உரிய காலத்தில் தேர்தல்கள் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும், நடக்க வேண்டும் என்பது எங்களுடைய கருத்தாகவும் கட்சியின் கட்சியினுடைய கருத்தாகவும் இருக்கிறது. குறிப்பாக இந்த ஜனாதிபதி தேர்தல் மிக முக்கியமாக நடத்தப்பட வேண்டும். அதே நேரத்தில் மிக விரைவில் பாராளுமன்ற தேர்தலும் நடத்தப்பட வேண்டும் என்பது என்னுடைய கருத்தாக இருக்கிறது. ஏனென்றால் கடந்த காலங்களில் இலங்கையினுடைய பல்வேறுபட்ட அரசியல் ரீதியான பல மாற்றங்கள் நடைபெற்றதன் காரணத்தினால் தற்பொழுது மக்களிடம் ஆணையை பெற்று அதன் பின்பாடு நாட்டை வழிநடத்த யார் வழிநடத்துவார்கள் என்பதை மக்கள் ஆணையின் மூலம் அதை கொண்டு செல்வதுதான் ஒரு ஜனநாயகமான முறையில் அது அமையும். ஆகவே உரிய காலத்தில் தேர்தல் நடத்தப்பட வேண்டும். தே ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் என்பதுதான் என்னுடைய எனது நம்பிக்கையாக இருக்கிறது. என்றால் அரசாங்க தரப்பில் நடைபெறும் என்பதுதான் சாதாரணமாக அவர்கள் கதைக்கும் போது தெரிவித்த விடயமாக இருக்கிறது. அண்மையில் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய செயலாளர் இரண்டு வருட காலம் பிற்போடலாம் நாட்டினுடைய பொருளாதார நிலைமை என்பதை அவர் கூறியிருந்தார். நான் நினைக்கிறேன் அது அவருடைய தனிப்பட்ட கருத்தாகத்தான் அமையும் என்று. உரிய காலத்தில் தேர்தல் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. தமிழ் பொது வேட்பாளர் விடயம் தொடர்பாக நான் ஏற்கனவே என்னுடைய கருத்தை கூறியிருக்கிறேன். ஆகவே அது மக்களுடைய இலங்கையினுடைய ஜனாதிபதியை தெரிவு செய்கிறது வந்து இலங்கையினுடைய இன விகிதாசாரத்தின் அடிப்படையில் சிங்கள மக்களுடைய கையில் தான் இருக்கிறது. நாட்டினுடைய ஜனாதிபதி யார் வர வேண்டும் என்று பெரும்பான்மை சிங்கள மக்கள் யாரை விரும்புகிறார்களோ அதோடு தமிழ் முஸ்லீம் மக்களுடைய வாக்குகளால் தான் ஜனாதிபதி தெரிவு செய்யப்படலாம். ஒரு நா ஒரு தமிழர் நாட்டினுடைய ஜனாதிபதியாக வர தற்பொழுது வர முடியாது என்பது எல்லாருக்கும் தெரியும். ஆகவே இப்போ தனிப்பட்ட ரீதியாக ஒவ்வொருகள் ஒவ்வொரு கருத்துக்களை அவர்கள் வைத்திருந்தாலும் என்னை பொறுத்தவரையில் மக்களுடைய கருத்தின் அடிப்படையில் தான் என்னுடைய கருத்து இருக்கும். ஆகவே ஜனாதிபதி தேர்தல் ஒன்று அறிவிக்கப்படும் போது எங்களுடைய பிரதேசத்தில் மக்கள் எவ்வாறு மனநிலை கொண்டவர்களாக இருக்கிறார்கள், யார் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுப்பதற்கு மக்கள் முடிவு செய்திருக்கிறார் என்பதுதான் கருத்து. இங்கு பிரதானமான விடயம் என்னென்றால், இந்த ஜனாதிபதி தேர்தலில் மக்கள் தான் கட்சிக்கப்பால் முடிவெடுப்பார்கள். மக்களுடைய கருத்தோடு கட்சிகள் பயணிப்பது தான் கடந்த கால வரலாறு. நீங்கள் ஒரு ஜனாதிபதி தேர்தலில் மக்கள் ஒரு முடிவெடுக்கும் போது கட்சி வேறு முடிவெடுத்தால் மக்கள் கேட்க மாட்டார்கள். பாராளுமன்ற தேர்தலில் மக்கள் கட்சி எந்த கட்சியை சார்ந்தவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக வர வேண்டும் என்று மக்களிடம் அந்த தெளிவு இருக்கிறது. ஏனென்றால் கடந்த கால தமிழர்களுடைய இருப்புக்காக தொடர்ச்சியாக குரல் கொடுத்து கொண்டு வருகிறவர்களை மக்கள் ஆதரிப்பார்கள். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் ஜனாதிபதி தேர்தலை பொறுத்தவரையில் அது மக்களுடைய கருத்துக்களோடு சம்பந்தப்பட்டது. என்னுடைய தமிழ் பொது வேட்பாளர் விடயம் தொடர்பாக ஏற்கனவே நான் என்னுடைய கருத்தை <laughs> தெரிவித்திருக்கிறேன். என்ன நான் மீண்டும் சொல்வதாக இருந்தால், வடக்கு கிழக்கை பொறுத்தவரை, வடக்கு கிழக்கு தமிழர்களை பொறுத்தவரையில் தலைவர் பிரபாகரனுக்கு பிற்பாடு தமிழர்கள் அடையாளம் கண்ட தலைவர் இன்னும் இல்லை. அந்த அடிப்படையில் அப்படி ஒரு வடக்கு கிழக்கில் இருக்கிற எல்லா மக்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய, கடைசி ஒரு அறுபது வீதமான ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தனிநபரோ அல்லது கட்சியை சார்ந்தவர்களோ இன்றும் மக்கள் இன்னும் அடையாளம் காணலை என்றது என்னுடைய கருத்து.